அப்படின்ட்டு அது மாதிரி செல்போன் நல்லது இருக்கு.
வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன்.
அதே செல்போன்ல இருக்கிற பசங்க எங்கடா காணோம்னு தேடினா தேடி
இன்று ஆடி கிருத்திகை பெருவிழாவை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரியில் நண்பர்கள் குழு சார்பில் இன்று பதினைந்தாம் ஆண்டு முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் மதிய நேரத்தில் அன்னதானம், மாலை நேரத்தில் கவியரங்கம், பாட்டிசை பட்டிமன்றம் போன்ற நிகழ்ச்சிகள் திமிரி திரௌபதி அம்மன் கலையரங்கத்தில் நடைபெற்றது.
இருந்தாலும் நான் அந்த காலத்தில் நான் ஒண்டியாக நடத்தினேன். இரண்டு ஆண்டுகளாக
இந்த நிகழ்ச்சிக்கு இன்று ஆடி கிருத்திகை பெருவிழாவை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சிகளை தலைமையேற்றி நடத்தியவர் எம் என் ராஜி, தலைவர், நண்பர்கள் குழு அவர்கள்.
நண்பர்கள் குழு என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவரோடு நானே மகிழ்ச்சிட்டேன்.
வரவேற்புரை எல் என் பி தங்கராஜ், செயலாளர், நண்பர்கள் குழு. பட்டிமன்றத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றியவர் கே வெங்கடேசன் என்ற இளஞ்செழியன்.
தமிழகத்திலே பேச்சாளராக இருக்கின்ற ஐயா அவர்களையும் அவர்களுடைய குழுவினரையும் இசைக்கலைஞர்களையும் வாழ்த்தி, இந்த திமிரிமலை முருகன் நீண்ட நாட்களாக திருப்பணியிலே இருக்கிறது.
அறங்காவலர் குழு தலைவர் குமரகிரி. வாழ்த்துரை வழங்கியவர்கள் மாலா இளஞ்செழியன், கௌரி தாமோதரன், பொன் கு Saravanan, Dhanalakshmi, N N A Ekambaram, S G Kesavan, Veera Ramadoss, A Parameswaran,
அதற்கெல்லாம் இப்படி ஒரு கூட்டம் நீங்க வந்தீங்கன்னு சொன்னா அடுத்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் நண்பர்
சா தாமோதரன் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பாட்டு மன்றம், பட்டிமன்றம் போன்ற
எனது நண்பருமாக.
எங்கள் நண்பரும்
நிகழ்ச்சிகள் சிறப்பான முறையில் இன்றைய தலைமுறைக்கு
ஓகே அடிப்பாங்க.
சமுதாயத்தை சீர்படுத்துகிறதா சீரழிக்கிறதா தொலை தொலைக்காட்சி செல்போன்கள் என்ற சிறப்பான பாட்டு பட்டிமன்றம் சிறப்பாக நடைபெற்றது.
இதெல்லாம் செய்யணுன்ற எண்ணத்தால தான் நான் இந்த
இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் டி எஸ் முரளி, பொருளாளர், நண்பர்கள் குழு திமிரி அவர்கள் நன்றி உரை வழங்கினார். இந்த அற்புதமான நிகழ்ச்சியை நண்பர்கள் குழு உறுப்பினர்கள் எம் என் ராஜி அவர்கள், L N P Thangaraj, K P J Damodaran, Nambithangal Ramadoss, C Ramalingam, T S Murali, T V Mani, M S R Dhanasekar, K Karunamoorthy, so Sampath இவர்கள் ஒன்றிணைந்து இன்று சிறப்பான முறையில் ஆடி கிருத்திகை பெருவிழாவை முன்னிட்டு நண்பர்கள் குழு சார்பாக பதினைந்தாம் ஆண்டு முப்பெரும் விழாவை சீரும் சிறப்போடும் நடத்தினார்கள் என்பது சிறப்புமிக்க சிறப்பு.
சுடர்மிகும் வடிவேலா சுவையான அமுதே சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் Vadivela சுவையான அமுதே செந்தமிழ்நாடே உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவே பரம்பொருளாம் அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளுடன் நிறைந்து என்ன தங்க இப்ப நீ வேணா செத்து அத்தை உன் மேல கொஞ்சம் சாதம் போட பண்றேன். என்கிட்ட சவால் மறக்க முடியாதடா உறவை பிரிக்க முடியாதடா.
செய்திக்காக ஈஸ்வரன்.
நேரம் கொஞ்சம் இடமா போடு. போயிட்டே இருக்கிறோம். ஏன்னா அது இரவுல பயணம் பண்ற நமக்கு தான் தெரியும் அதனுடைய அருமை. இந்த கூகுள் மேப்ல ஒண்ணு இல்லைன்னா நாங்கெல்லாம் படாத பாடு விட்டுருவோம்.
ஒரு நாள் பாண்டிச்சேரியில் ரெட்டியார் பாளையம்னு போட்டு
இந்த சின்ன திரையினாலையும் இந்த செல்போன்னாலையும் நிறைய நன்மைகள் தான் இருக்கு நடுவர்களே. தீமைகள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ரெண்டு இந்த அரிசி கருப்பரிசி கிடக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒன்று ரெண்டு இருக்கு.
ஓ கல்லு கிடக்கும்.
ஆனால் அதை நாம் பயன்படுத்துகிற விதையில அதை நாம் பார்க்கின்ற முறையிலே பார்ப்போமே ஆனால் பயங்கர இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு போயிட்டே இருக்கிறோம். ஏன்னா அது இரவுல பயணம் பண்ற நமக்கு தான் தெரியும் அதனுடைய அருமை. இந்த கூகுள் மேப்ல ஒன்று இல்லைன்னா நாங்கெல்லாம் படாத பாடு விட்டுருவோம்.
ஒரு நாள் பாண்டிச்சேரியில் ரெட்டியார் பாளையம்னு போட்டு மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. உம்.